என்னம்மா பூனை மாதிரி வரீங்க, ரொம்ப நாள் ஆகுது பார்த்து, என்ன செய்தி?
அது ஒன்றும் இல்லை மாமா, எங்கள் ஸ்கூலில் ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்தாங்க.
ஆ
அதில் எந்த மாதிரி செய்யணும்னா எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரிலாம் வைக்கக்கூடாதாம்.
ஆ
எக்ஸ்பிரிமெண்ட் மாதிரி வைக்கணுமா மாமா? ஆனால் அந்த ஒயரை சேர்த்து இந்த எப்படி சொல்கிறது, இந்த லைட் எரியிறது அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது மாமா.
ம்
ஒரு சோஷியல் அப்ளையன்ஸாக இருக்கணும். அந்த மாதிரி ஏதாச்சும் கேட்குறாங்க.
அதாவது செலவாகக்கூடாது, வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுக்கிட்டு சொல்லணும், அதே சமயத்தில் சமுதாயத்துக்கு பயன்படணும், அதானே?
ஆமாம், சிம்பிளாக இருக்கணும். சோஷியல் அப்ளையன்ஸ். ஆ, இது வந்து பூனை மாதிரி பின்னாடி வந்துச்சு,
இப்போ ஏன் நிற்கிறா வா இப்படி. இப்போ ஒரு சின்னதாக நீ கேட்ட மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்வோம்.
செஞ்சிருவோம்.
எவர் இது ஒரு ஐஸ் கியூபு, எல்லா வீட்லேயும் இருக்கிறது.
ஆ, ஆமா.
இதை எடுத்து போட்டுட்டேன்.
ம்
இந்த ஐஸ் கியூப்பில் மேலே ஒரு நூலை இப்படி வைக்கிறேன்.
ம் ம் ம்
வச்சுட்டேன்னா வச்சுட்டு இந்த நூல் மேலே பாரு, இது என்ன, இது உப்பு.
ம் உப்பு.
இந்த உப்பு எடுத்து அப்படியே கொட்டு, நூல் மேலே கொட்டணும்.
ம் ஓகே.
அப்படி கொட்டு, கொட்டிட்டோம்.
ம், கொட்டிட்டோம்.
கொட்டிட்டு கொஞ்ச நாழி பேசாமல் அப்படியே ஒரு ஃபியூ செகண்ட்ஸு உத்து பார்த்துக்கிட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டே இரு.
ம் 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 பார்ப்போம். ம். அம்மா, நீங்க தான் மாமா எனக்கு தெய்வம்.
பார்த்துட்டியா?
எப்படியாச்சும் நல்லா செஞ்சு கொடுத்துருங்க மாமா. எக்ஸ்பெரிமெண்ட்டை ஜெயிச்சிடணும்.
இது செலவு இல்லாத ஒப்பேத்துவான்.
ஆ.
ஏதாவது பிரச்சனை தானே என்கிட்ட வருவீங்க, இல்லைன்னா வருவீங்களா?
ம் ம். அப்படிலாம் இல்லை மாமா, வருவோம் வருவோம்.
சும்மா பார்க்குறோம், எத்தனை பேரை பார்த்துருக்கோம் நாங்களும். பிரச்சனைனா விளையாடுறது, மீதி நேரத்தில் போயிட வேண்டியது.
அப்படிலாம் இல்லை மாமா.
சரி பார்ப்போம், கான்செப்டுக்கு வா.
என்ன மாமா இப்படி சொல்லிட்டீங்க? சரி.
உப்பு போட்டோன்னா ஒரு ஐஸ் கியூபு, அதுக்கு மேலே நூலை வச்சு விட்டேன்.
ஆ. ம். உப்பு போட்டுட்டீங்க.
நூல் மேலே உப்பை போட்டேன்.
ம்.
இப்போ நான் இந்த நூலை பிடிச்சி தூக்குறேன். தூக்கும்போது என்ன பண்ணோம்? அவர் இந்த ஐஸ் வருதா?
எப்படி?
இதுதான் கான்செப்ட். ஒன்றும் இல்லை, இந்த ஐஸ் மேலே நூலை வச்சு மேலே உப்பு போட்டோன்னா இந்த ஐஸோட ஃப்ரீசிங் பாயிண்ட் இருக்கு முதல்ல, அது டிப்ரெஷன் ஏற்பட்டுரும், குறைஞ்சிரும்.
ம் ம். ஆமா. ம் ம்.
யூஸ்வலாக ஆர்டினரி வாட்டர் வந்து 0 டிகிரி கீழே வரும்பொழுது ஃப்ரீஸ் ஆகிடும், உறைஞ்சி போயிடும்.
ஆமா ஆமா.
ஆனால் உப்பு போட்ட உடனே இந்த உப்பு இந்த ஐஸை மெல்ட் பண்ணுதா? இப்போ சால்ட் வாட்டராக இருக்குது.
ஆ.
சால்ட் வாட்டர் வந்து சீக்கிரம் ஃப்ரீஸ் ஆகாது.
ம்
அப்போ ஃப்ரீசிங் பாயிண்ட் என்ன பண்ணும்? குறைஞ்சிரும். குறையும் பொழுது அந்த வாட்டருக்கு பார்த்தியா, அது திரும்ப ரீகிறிஸ்டலைசேஷன் ஆக முயற்சி பண்ணும், மறுபடியும் ஐஸ் ஆக முயற்சி பண்ணும்.
ம்
ஆனால் ஃபுல்லாக ஐஸாக ஆக முடியாது. இப்போ நான் என்ன பண்ணேன், நூலை வச்சு மேலே உப்பை போட்டேன்னா, உப்பை போட்ட உடனே அங்கே வாட்டர் உருவாக ஆரம்பிச்சுது, ஐஸ் மெல்ட் ஆக ஆரம்பிச்சுது.
ம். ஆ.
உடனே நூல் வந்து உள்ளே போயிடுச்சு. அந்த உருவான அந்த சால்ட் வாட்டர் மறுபடியும் ஐஸ் ஆக முயற்சி பண்ணும்.
ம்
ஓரளவு தான் அது ஐஸ் ஆகும், ஃபுல்லாக ஐஸ் ஆகாது.
ம்.
அதனால உள்ள ஒரு நூல் போயிடுச்சு, நான் தூக்கிட்டேன்.
ஓ, அதை தான் மாமா நான் கேட்க வந்தேன்.
சரி, இப்போ இது எங்கே பயன்படுது?
சோஷியல் அப்ளையன்ஸை எப்படி இதை பண்றது?
இப்போ என்விரான்மெண்ட் குளிர்ந்த நாடுகள் இருக்கு. இப்போ யூஎஸ்ல ஒரு இடத்துல -5 டிகிரி இருக்கு அப்படின்னா எங்க பார்த்தாலும் ஐஸ்.
ம். 90 டிகிரி கூட இருக்கும் மாமா.
ஆமா, ஐஸ் ஃபார்ம் ஆயிடும்.
ம்.
ஐஸ் ஆயிடுச்சுன்னா அதை கூட்டி தள்ளுறது கஷ்டம்.
அவ்வளோதான், எடுக்கிறது கஷ்டம்.
இப்போ நீ சால்ட்டு தூக்கிட்டுன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட -20 டிகிரி போனால் கூட ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகாது.
ம். ம்.
அதாவது ஃப்ரீசிங் பாயிண்ட்டை நம்ம குறைக்கலாம்.
ம்.
உறைநிலை இருக்கு பார்த்தியா, ஐஸோட உறைநிலையை குறைக்கலாம்.
ம்.
சால்ட்டு தூவிட்டீங்கன்னா அந்த வாட்டர் மெல்ட் ஆகி சால்ட் வாட்டராக மாறிடும். சால்ட் வாட்டர் ஈஸியாக ஐஸாக மாறாது, ஃப்ரீஸ் ஆகாது.
ம்.
அப்போ ஐஸ் வந்து கீழே பிடிச்சிக்கிட்டு இல்லாமல் லூஸ்லி பவுண்டட் வாட்டர் மாதிரி இருக்குமா, அப்படியே கூட்டி சுத்தம் பண்ணிடலாம் ஈஸியாக.
ம். ஓ, இதுவும் சோஷியல் அப்ளையன்ஸ் தான்.
அப்போ ஐஸ் ஃபார்மேஷனை தடுக்கிறதுக்கு என்விரான்மெண்டோட டெம்பரேச்சர் -15 டிகிரி -19 டிகிரி அளவு போனால் கூட கம்ப்ளீட்டாக ஐஸ் ஆகாமல் தடுக்கிறதுக்கு உப்பை போடலாம்.
ஓ,
அதன் காரணமாக தான் தூக்குனா என்ன பண்ணுது, வருது.
வந்து ஓட்டிக்கிச்சு.
இப்போ இங்கே என்ன நடக்குதுன்னாக்கா, மேலே நூலை வச்ச உடனே சால்ட்டை தூணை அங்கே உள்ள ஐஸ் மெல்ட் ஆச்சு.
ம்.
மெல்ட் ஆனால் நூல் உள்ள போயிடுச்சு. திரும்ப ரீகிறிஸ்டலைசேஷன் ஆக முயற்சி பண்ணுது. ஒரு லேயரை வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு நூல் மேலே.
ம்.
அதனால தான் தூக்க முடிஞ்சுது.
ஆமா.
ஏன்னா இங்கே டெம்பரேச்சர், என்வரான்மெண்ட் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது இப்போ.
ஆ.
ஆனால் கோல்டன் கண்ட்ரீஸில் மைனஸில் தானே இருக்கும்.
ஆமா, இங்க ஃபேரன்ல இருக்கு.
அதனால ரீகிறிஸ்டலைசேஷன், ஆமாம், ரீகிறிஸ்டலைசேஷனும் நடக்காது, திரும்ப ஐஸ் ஃபார்மேஷன் இருக்காது.
ம். ம்.
அப்போ ஐஸே ஃபார்ம் ஆகாம வாட்டர் கண்டென்ட்டோட இருக்கும். ஈஸியாக ஐஸை ரிமூவ் பண்ணிடலாம்.
ஆ, நம்ம எடுத்துடலாம்.
ஆக இந்த எக்ஸ்பெரிமெண்ட்ல என்ன சொல்றோம்னா, ஃப்ரீசிங் பாயிண்ட் ஐஸுக்கு குறையுது.
ம். ம்.
என்விரான்மெண்டோட டெம்பரேச்சர் -15 டிகிரி, -19 டிகிரி, -20 டிகிரி அப்படின்னு போனால் கூட கம்ப்ளீட்டாக ஐஸ் ஃபார்ம் ஆகாது.
ம். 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 ஓ.
ஐஸ் ஃபார்ம் ஆகாமல் தண்ணி ஐஸுமா கலந்த மாதிரி இருக்கும். ஈஸியாக நீங்கள் அப்புறப்படுத்திடலாம்.
ம்.
இதுதான் இதோட பிரின்சிபல். இதை செஞ்சு காட்டு, ப்ரைஸ் உனக்கு தான்.
சரி மாமா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு தான்.
யார நான் கஷ்டப்பட்டு உனக்கு ஐடியா சொன்னேன், ஏன் எனக்கு கொடுக்காம?
இவ ஐடியா சொன்னாலி உலகம் அப்படிதான் இருக்கு.
ஆ, தரேன் தரேன், நான் உத வேணா தரேன். பை மாமா.
போய் வரேன்.